குருசக்தி ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம 2026 ரிஷபம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். நேற்றைக்கு நாம மேசம் பார்த்தோம், நாளைக்கு நாம மிதுனம் பார்ப்போம். இப்படி தொடர்ந்து 12 ராசிகளையும் பார்க்க போறோம். இன்னைக்கு நாம ரிஷபத்தை பத்தி பார்ப்போம். ரிஷபம் 2026 எப்படி இருக்கும்னா, இந்த வருடம் பிறந்து இப்போ 12 நாள் ஆகுது. பிறக்கும் போதே சுக்கிர பகவான் 8ல் இருக்காரு. 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் வந்து 8ல் இருக்காரு. அவர் 8ல் இருக்கனால இவங்க வந்து மறைமுகமான துரோகம் செய்யும் நண்பர்கள். நமக்கு மறைமுகமாக என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் இந்த வருஷம் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த வருஷம் இவங்களுக்கு தெரிய போகுது. அதுபோக இவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி 2ஆம் வீடாக வர்றதுனால இந்த ராசி லக்கணக்காரங்க 2னா முகம். அப்போ முகம் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அப்போ இவங்க வந்து அழகு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய குணாதிசயமே எல்லாமே அழகா இருக்கணும். நண்பன்லேருந்து மனைவியிலிருந்து எல்லாமே இவங்க செய்யற தொழிலிருந்து ஒரு பேனா வச்சிருந்தாங்கன்னா அது கூட அழகா இருக்கும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட அழகுக்கு சொந்தக்காரங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. இவங்களும் அழகா இருப்பாங்க, இவங்க சுத்தி இருக்கவங்களும் அழகா வச்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட அழகான குணம் படைச்ச மனம் படைச்ச இந்த சுக்கிர பகவான் இவங்களுக்கு வர்றதுனால இவங்க குணமும் அப்படித்தான் இருக்கும், இவங்களுடைய பழக்க வழக்கங்களும் அப்படித்தான் இருக்கும். அதனால அழகுக்கு அழகு சேர்ப்பார்கள். இப்படிப்பட்டவங்க 8க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் லக்னத்துக்கு ராசிக்கு 2ல இருக்காங்க. அப்போ 8ன்னா மறைமுகம், 11ன்னா லாபம். மறைமுகமான லாபம் தன்னோட படிப்பு மூலமாவோ, தன்னுடைய பார்வை மூலயமாவோ, அல்லது தன்னுடைய வேலைகள் மூலியமாவோ, அல்லது தன்னுடைய குடும்பத்தின் மூலியமாவோ இவங்களுக்கு வரப்போகுது இந்த ஆண்டு. இந்த குரு பயிற்சி வரைக்கும் வேலை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9க்கு 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 11 இருக்காரு. 9னா இஷ்ட தெய்வம், 10னா தொழில். இஷ்ட தெய்வத்தின் அனுகூலத்தோட தொழில் நடந்து லாபகரமாக இவங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் 1க்கும் 6க்கும் இவரே ஆதிபத்தியமாக வர்றதுனால 6ன்னா கடன் பிரச்சனை, நோய் சார்ந்த தொந்தரவுகளுக்கு இவங்க ஆட்படுவாங்க. இவங்களுடைய சாப்பாடின் மூலயமாவோ உணவு மூலயமாவோ நோய்களை உருவாக்கிவாங்க. அதில் மட்டும் இவங்க கவனமாக இருக்கணும். நாளைக்கு நாம மிதுன ராசி லக்னத்தை பார்க்க போகிறோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து டெய்லி வீடியோக்கள் வரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசி பலனை பற்றி போட்டுக்கிட்டே தான் இருப்போம் தினமும். அதனால் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.